பாருங்கள், இப்போ ஊறுகாய் வந்து நல்ல வெயிலில் வச்சிடலாம். துணி ஒன்று மெல்லிசாக இருந்ததுன்னா அதையும் போட்டு வச்சிடலாம்.
அந்த வாரத்தில் வச்சுருங்க.
நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சாலும் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பீங்கான் இருக்கும் இல்லையா, அதில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இன்னும் நீங்கள் வந்து வெயிலில் வைக்கும் போது இன்னும் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக வரும். இருந்ததுன்னா 2 வருஷம் ஆனாலும் இந்த மாங்காய் ஊறுகாய் கெட்டே போகாது. இதுக்கு நான் கேரண்டி. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இப்போ சீசனில் கிடைக்கிற நல்ல ஒரு மாங்காயை வச்சுக்கிட்டு ஒரு மாங்காய் ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய்க்குன்னே மாங்காய் இருக்குது, நல்லா பெருசாக ஒரு மாங்காவே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3/4 கிலோ 1 கிலோ அந்த மாதிரி வரும். நான் எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ அளவுக்கு மாங்காய். நான் இன்றைக்கி வந்து வெட்டி வச்சு அதுலேருந்து நான் ஊறுகாய் செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு சிலர் இதை என்ன பண்ணுவாங்க, சாதம் போட்டு இந்த ஊறுகாய் தொக்கை போட்டு நல்லா பிணைஞ்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும். வாங்க இது எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்கள், 1.5 கிலோ மாங்காயை நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் போடலாங்கிறத சொல்கிறேன். பாருங்கள், ஒரு 50 கிராம் அளவுக்கு நம்ம வந்து கடுகு எடுத்துக்கலாம். 50 கிராம் அளவுக்கு கடுகு எடுத்துக்குவோம். பாருங்கள், ஒரு 20 கிராம் அளவுக்கு இதுலேயே வெந்தயமும் சேர்த்துக்கலாம். ஒரு 20 கிராம் அளவுக்கு பெருங்காயம். இது எல்லாமே எடுத்திருக்கேன். இப்போ லேசாக வறுத்துக்கலாம். வெந்தயம் இது எல்லாமே வந்து லேசாக சூடு பண்ணால் போதும், ரொம்ப வந்து நம்ம சூடு பண்ணணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பாத்திரத்தோட ஹீட்டில் தான் இதை வந்து வதக்குறேன். கடுகு ரொம்பவும் இதாகிடுச்சுன்னா கருகுன ஸ்மெல் வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு சூடாகிற அளவுக்கு நீங்கள் வந்து பொரிச்சா போதும். இதுதான் மாங்காய் ஊறுகாய் நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கணும். இதுலேயே 2 இனுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம், ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ இதை ஆறுனதுக்கப்புறம் இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இதுக்கு வந்து 100 கிராம் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் சேர்க்கணும்.
இதையும் நல்லா வறுத்தரலாம். வறுத்துட்டு செய்யும் போது என்னாகும், நமக்கு வந்து சீக்கிரமாக ஊறுகாய் கெட்டு போகாது. பாருங்க, இந்த உப்பை மட்டும் தனியாக வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், இப்போ வந்து இதில் கடுகு இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். இது கடுகெல்லாம் அரைக்கிறதுக்கு முன்னாடி உப்பையும் நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சிட்டோம். இந்த சூட்லேயே நம்ம என்ன பண்ணோம், ஒரு 5 காஞ்ச மிளகா போடுறோம். எதுக்காக போடுறோம் அப்படின்னா, இந்த 5 காஞ்ச மிளகாயும் நல்லா லேசாக வறுத்துட்டு இந்த பொடியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி போடும் போது ஊறுகாயில் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பொடிச்ச நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருக்க பொடியை தான் சேர்க்குறோம். வரமிளகாத்தூளும் சரி, காஷ்மீரி சில்லியும் சரி, இதை தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக ஒரு 5 நம்ம போடும் போது காஞ்ச மிளகாயை நமக்கு இன்னும் டேஸ்ட் வந்து ஃப்ளேவர் வந்து இன்னும் நிறைய கிடைக்கும். அதுக்காக இதுலேயே போட்டு இன்னும் ஒரு வாட்டி பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இது 1.5 கிலோ மாங்காய் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு வந்து நம்ம ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றலாம். இது அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். 300 ml இருந்து 1/2 லிட்டர் அளவுக்கு நம்ம ஊற்றலாம். இங்கே பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது 1 லிட்டர் பாட்டில் 1/2 லிட்டர் அளவுக்கு ஊற்றிருக்கேன். பாருங்க, இப்போ வந்து நம்ம காஷ்மீரி சில்லி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். ரெண்டுமே 100 100 கிராம் பேக்கெட் தான். பாருங்க, இப்போ வந்து 1.5 கிலோ அளவுக்கு மாங்காய் இது இதில் போட்டுடலாம். பாருங்க, இது 1.5 கிலோ மாங்காய்க்கு நம்ம வந்து பொடிச்சு வச்சுருக்க உப்பெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே அந்த காஞ்ச மிளகா, அதுக்கப்புறமா பெருங்காயம், கடுகு, வெந்தயம் பொடி பண்ணது இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2 கரண்டி வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்குவோம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சுலே. அப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை ஒரு 4 எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயே நம்ம வந்து நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதுலேயே வரமிளகாத்தூள் வந்து ஒரு 75 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மீதி இவ்வளோ வச்சுருக்கேன், 75 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சிட்டேன். 25 கிராம் எடுத்து வச்சுருங்க. பாருங்க, காஷ்மீரி மிளகாய்த்தூள் 25 கிராம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை நல்லா ஒரு வாட்டி இப்படி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ரொம்ப நேரம் வைக்காதீங்க, கலர் மாறிடும். பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், இது எல்லாமே எடுத்து இதில் ஊற்றிடலாம்.
எல்லாமே இந்த பொடியில் போட்டு எண்ணெயில் போட்டு கலக்கும் போது என்னாகும், எண்ணெய் கம்மியான மாதிரி தெரியும். ஃபைனலாக ஊற்றும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா எண்ணெய், நல்லா சூடாக இருக்க எண்ணெய், இது இதில் ஊற்றிடலாம். அப்போ வந்து நல்ல மணம் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். அதாவது இதை வந்து லேசாக காய்ச்சிட்டு எடுத்து வச்சு நம்ம ஃபைனலாக ஊற்றும் போது இந்த சிக்கு வாசம் வராது. அதுக்காக தான் அந்த மாதிரி ஊற்றுறது. அப்படியே இதை ஒரு நாளைக்கு நல்ல வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை பீங்கான் ஜாடியிலையோ எடுத்து வச்சுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் கழித்து காட்டுறேன் பாருங்கள். இப்போயே எண்ணெயெல்லாம் மேலே முதந்து வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி எண்ணெய் வந்து நம்ம போட்டு வைக்கிற பாட்டிலில் இந்த மாதிரி எண்ணெய் முதந்து இருக்கணும். இருந்ததுன்னா 2 வருஷம் ஆனாலும் இந்த மாங்காய் ஊறுகாய் கெட்டே போகாது. இதுக்கு நான் கேரண்டி. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்ல மாங்காயோட ஒரிஜினல் மணத்தோட நல்ல அந்த ஒரு கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறம் பெருங்காயம்லாம் வறுத்து நம்ம போட்டோம் இல்லையா, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்க, நல்லா பாருங்கள். இந்த மாதிரி பெரிய ஜல்லடையாக இருந்ததுன்னா உங்ககிட்ட நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஜல்லடை எடுத்து வச்சிட்டிங்கன்னா வெயிலும் நல்லா படும். அதுக்கப்புறமா நமக்கு வந்து தூசியும் வெளியில் படாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா துணியை வச்சு வேடு கட்டி வச்சுட்டு நீங்கள் வந்து காய வச்சுக்கலாம். இது வந்து ஒரு நாளைக்கு மட்டும் வெயிலில் இருந்தால் போதும். அடிக்கடி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்ணாடி ஜாடியிலையோ இல்லைன்னா வந்து பீங்கான் ஜாடியிலையோ எடுத்து வச்சு 2 வருஷத்துக்கு இது கெடாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.